திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, அன்னை சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. அழகு அழகு அழகா அழகுனாலும் அழகத்தாங்க. அழகுடா அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. திருக்காடப்பட்டி மாடுதான் சும்மா மாடு வெட்டி போட்டுருப்பான். பேரு ஸ்பாட்டன் சார்பாக அருவாக்குடி எம் எஸ் ஆர் முனியப்பன் மாடுப்பா. அழகுடா அழகா மாடு சூப்பர் மாடுங்க. அழகுடா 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 அருமையான மாடுங்க. எம் எஸ் ஆர் அருவாக்குடி முனியப்பன் மாடு வெற்றி பெற்று மாடு வெற்றி பெற்றிருப்பான். கருங்குளம் மறுபடியும் நீங்களே கிளியர் பண்ணி பேசுறீங்க சார்.
காவலர் உள்ளவங்க.
கடைசி மாடு.
ஓகே சார், ஓகே.
மாடு உண்மையிலே சூப்பர் அழகான மாடுப்பா.
வாடி வாசல் அடைங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேட்ல உள்ள காவலர்கள் வாடி வாசல் அடைங்க. இந்த சுற்று வீரர்கள் அப்படி வெளியேறுங்க சார். வந்து உள்ள வாங்க அப்படியே. அந்த கேட் வழியா வெளியே அனுப்புங்க. கிழக்கில் அந்த கேட்ல வெளியே அனுப்புங்க அப்படியே. சார் எக்ஸிட் எல்லா காவலர் உள்ள வாங்க சார். சார் உள்ள வாங்க.
ஒருத்தர் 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 அருமையான மாடு பிடிப்பார். அழகுடா அழகா ஆத்தாரியாக ஏகேசி பிரகாஷ் வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் வேல் முருகா. அழகுடா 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 சூப்பரா பறந்து ஓடுதுங்க. அன்பு தம்பி அரையில் மாடு பசுபதிப்பான். அழகுடா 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 சூப்பர் மாடு. அருமையான மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மது சொன்ன மது சொல்லணும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்ம நகை அடைக்கிற மது சொல்லணும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சார் மாட்டின் உரிமையாளர்கள் கைத்தோட விடாதீங்க மாட்டை.
முசுப்படையாப்பட்டி எஸ்சி கேப்பட்டி சுப்பையோட இருக்கிற தொழில் திருப்பதி மாடு. ஆனால் ஸ்ரீரங்க மேலூர் சுனா மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீரங்கமணன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு உண்மையிலே தரமான மாடு. ஆனால் ஸ்ரீரங்கமணன் மேலூர் குணா மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஸ்ரீரங்கமணன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நவலூர் கொட்டப்பட்ட மணியமணன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா அழகுடா. திருச்சி மூவேந்தர் படி பார்த்திபன் மாடுதான். திருச்சி மூவேந்தர் படி நான் பார்த்திபன் மாடு சேரன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அன்னைக்கு சொல்லுங்க ஐநூறு.
வெள்ளிக்காசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சரி விடு விடு பரவாயில்ல விடு போயிட்டானே.
மோகன் மாடு அழகு அழகுடா மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. கலியமங்கலம் காவல்துறை ராஜகோபால் நினைவாக எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பிரிவு போலீஸ் பாண்டி மாடு பி ஆர் தங்கம். கரிமங்கலம் காவல்துறை ராஜகோபால் நினைவாக எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பிரிவு மாடு போலீஸ் பாண்டி. K.உடையாப்பட்டி மாடு குடிகள் தென்னவன் சிறப்பு மாடு இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடுப்பான். இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடு. ஆண்டாள் மணி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத தேக்கமலை மாரிமுத்து மாடுப்பான்.
பவுண்டர் மாடு அருமையான மாடு. தேக்கமணி மாரிமுத்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அன்னை கோபால் வழங்கும் ஒரு அழகுடா சூப்பர் மாடுங்க. ஒரு டைனிங் டேபிள் பா, சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா. இலுப்பூர் திட்டாணி இருப்பு தமிழ்நாடு காவல்துறை பாலா பெருசு மாடு முடிவு குறிப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். பூமா நகர் லீமா ரோஸ் நினைவாக அதிராப்பா. பூமா மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அழகுடா அழகுடா மாடு நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. மாடு சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் விழா கமிட்டி சார்பு ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளர் ஆனந்த் நாகராஜ் இருப்பான். ஆனா பதிவு உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு முடிச்சுக்கோ. அருமையான மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சை புகழ் போலீஸ் அழகு அழகு பிடிச்சிக்கோ. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாலே அவன் அவன் பச்சை கலட்டுக்கு மத்தவங்க ஒதுக்கி ஒதுக்கி தேங்காய் அள்ளி போடாங்க, தம்பி தேங்காய் அள்ளி போடாரா? அவன் ஒதுங்கினா அவன் மட்டும்தாங்க வந்து கேட்க மாட்டேன். இப்ப ஒதுங்கப்பா. மாத்தூர் கருப்பை உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தென்னலூர் முத்து பிரதேச மாடு வெற்றி பெற்றது. ஏய்
ஒரு மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு பிடிக்க வேணாமா?
எப்ப மாத்தூர் மாடு வெளில போப்பா, கவர்மெண்ட் சொல்றா கேட்கலையா?
பிரைஸ் கொடுக்காதீங்கப்பா. மாடு விரட்டி விடுறாங்க அவங்கள. ஒரு மாட்டுக்கு முப்பது பேர் வராங்க உள்ள.
விழா கமிட்டி விழா கமிட்டி.
கர்ணன் ஒருத்தர் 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 பச்சையம்மாள் செல்வம் சார்பு ஒரு அண்டா டைரக்டா கடையில இருந்து வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போகாம இங்க பிரிச்சு வாங்கலாம்னு ஓட்டி விட்டாப்ல. மாடு வெட்டி நம்பி விட்டுரு, மாடு வெட்டி போட்டு விட்டுரு, மாடு வெட்டி போட்டு விட்டுரு, யாரும் பிடிக்காதீங்க விட்டுருங்க. அந்த பையனுக்கு அண்டா கொடுக்காதீங்க, அண்டா கொடுக்காதீங்க, அண்டா கொடுக்காதீங்க. தேங்காய் நாரு டோக்கன் கொடுத்த தேங்காய் நாரு கொஞ்சம் மண்ணள்ளி மூஞ்சில வச்சு கொண்டுட்டு போங்க எல்லாத்தையும். அது நெக்கு இக்கு தெரியாம பாஞ்சிட்டு அடுத்த ஊர்ல பீரியை போட்டு அவரு நூத்தி எட்டு ஸ்பீட்ல கிளம்பும். கருங்குளம் ஒரு சைக்கிள் ஒரே ஆள் ஆத்தரையாத்து. ஐயே எப்ப இந்த போடு போடுங்க கனகராஜ் மாடு, சீக்கிரம் கனகராஜ் மாடு தெறிக்க விடுது. அருமையான மாடு பிடிப்போம். சீக்கிரம் கனகராஜ் மாடு தெறிக்க விடுது. ஒருத்தர் ஒருத்தர் முடிஞ்சா நெருங்கி வா, நெருங்கி வா. ஐஜேகே மாவட்ட தலைவர் புங்கனூர் கனகராஜ் மாடு முடிஞ்ச பிடிப்பார். தீம நகை அடைக்கடை பதிவு உலகம் ரொக்க பரிசு ஐநூறு. சிங்கப்பூர் பெரிய உலகம் ஒரு சைக்கிள். ஹோட்டல் வசந்த வழங்கும் ஒரு தூக்கு வாலி ஒன்று. மொத்தம் மூணு பெருசு. K.Udaiyappatti தாரப்பன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஏன் உனக்கு என்ன அவசரம், உனக்கு என்ன அவசரம்?
மாடு வெற்றி பெற்றது. தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போது கயிறு போடுற. மாடு வெற்றி பெற்று மொத்தம் அஞ்சு பிரிச்சுப்பா. ஐஜேகே திருச்சி மாவட்டத்தில் பொங்கலூர் கனகராஜ் மாடு வெற்றி பெற்றது. கனகராஜன் அந்த பையனை மட்டும் அனுப்பிச்சு விட்றாங்க, டேஞ்சர் பிள்ளை. உன்னை கூட்டு போய் வாங்கிடலாம். K.உடையாப்பட்டி பங்கு தந்தை அருள் அருள் சார்பா ராஜா சார்பா அந்த மாடு மண்பத்து எஸ்எம்சி ஜல்லிக்கட்டு பேரவை மாடுபிடி வீரர் ரூபன் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் விழாக்கட்டு பிறகு ஒரு டைனிங் டேபிள் எஸ்சிஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நற்கடை நாரசார் மாடு தயா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். எங்க அந்த மாட்டை பிடிங்க, மாடு பார்த்து விட மாட்டை பிடிங்கப்பா தம்பி. மாடு வெற்றி பெற்று போனதுல கூட மாடை தொடக்கூடாது தம்பி.
தோரணத்தை தாண்டி இருக்க மாடை தொடாதீங்க. உரிமையாளர்கள் இப்ப கையில போட்டு கூடி
அப்புறம் இப்படி சொன்னா அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க.
உரிமையாளர் வீரர்கள் யாருப்பா முதல்ல வீரர்கள்
ஆனா பின்னாடி மாடு அவுக்க சி கே கனகராஜ் மாடு ஆத்திக்கலாம். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா ஆத்தாடிய என்னங்க எந்த போடு போடுது? ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஒருத்தர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் குளித்தலை பாலகிருஷ்ண வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு குக் ஒரு வெள்ளி காசு. அன்னை ஜுவல்லர்ஸ் வெள்ளி காசு. இதை எடுத்துருங்க, இதை மட்டும் வச்சிருங்க. குளித்தலை பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பாரு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் நாககிருஷ்ணன் ரூபாய் சிறப்பு பரிசு. மாடு பிடிச்சுப்பாரு, அருமையான மாடு நிற்கிறது, பிடிச்சுப்பாரு. கயிறு போடாம அவனுங்க நல்ல மாடலாம். மாடு சூப்பர் மாடு. பாலகிருஷ்ணன் ஆனந்த் குளித்தலை பாலகிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
உரிமையாளர் போங்க, மாடு வெற்றி பெற்றது, புடிச்சிட்டு கிளம்புங்க. உரிமையாளர் இருக்கீங்க, புடிச்சு போங்க சார். இந்த
ஒரே ஒரு திருவட்டம் பீமா நகை அடைக்கடை சிறப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாரியாத்து அழகுடா அழகடா களமே அதிர்வு காலையிலே களமே அதிர்வாங்க. ஆத்தாரியாத்து சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகா எக்ஸ்ட்ரா சிறப்பு இருக்கு, பிடிப்பார். எக்ஸ்ட்ரா சிறப்பு இருக்கு, முடிஞ்ச பிடிப்பார். களமே அதிர்வு மாடு சூப்பர் மாடு. உலக வரலாற்றில் எண்ணிக்கை அடிப்படையில் பரிசு இல்லாமல் கழக பொருளாளர் அதன் மணியம் சேவியர்களை வருகை வருகை மணியம் சேவியர்களை வருகை வருகை வருகின்ற பிடிப்பார். மருது பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் அழகுடா அழகா அருமையான காலை சும்மா நின்று வராது முடிந்த பிடிப்பார். ஆத்தராத்தி அருமையான காலை தொட்டு பாரு கூப்பிட்டு முடிந்த பிடிக்கப்படுது. அழகு அழகு பிடிச்சி சைக்கிள் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர் சூப்பர் மாடு. மூணு பேரும் தான் அட்டன் பண்ணணும், அதுக்கு மேல பண்ணக்கூடாது. நல்ல காலை நல்ல வீரர் காலை மேல தூக்கி தூக்கி ஓட்டு. அழகு அழகா ஆத்தாடி அழகு அழகு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
பதுஸ் மணி தில்மா நகை அரைக்கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொட்டப்பட்டுப்பட்டி அமல்ராஜ் மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தரையாக பெரிய ஒரு K.உடையாப்பட்டி அதில் விட்டு அருப்பான ஜோசப் வழங்கும் வெள்ளி காசு உள்ள கரப்பான ஜோசப் வழங்கும் வெள்ளி காசு. மாடு அருமையான மாடுங்க. நல்லா எல்லாத்தையும் டேக்கா கொடுத்து கிளம்பிடுச்சு. மாடு விட்டு போயிட்டு ஆனா ரெண்டு பேரும் வாங்கி ஜம்முனு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான மாடு. அழகா ஆத்தரையத்தை புறத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா பெரிய ஒரு அழகுடா அழகா K.உடையாப்பட்டி களமே அது முடிஞ்ச புரிஞ்சுப்பாரு. ஒரு அன்னைக்கு நல்ல மாடல கையோட விடாதீங்க. கையோட விட்டா நோட் பண்ண மாட்டா பொருந்த மாடா. நல்ல மாடல கையோட விடுங்க. நல்ல காலை நல்ல வீரர். அழகுடா அழகா மாடு சூப்பர் மாடுங்க. அன்னை சொல்லி சிறப்பா எச்சு இருக்க வெளிக்காசு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. டிஃபன் கடை கார்த்திக் பிரதேச ஒரு சைக்கிள். மாடு அருமையான மாடு விட்டுறா விட்டுறாங்க. நல்ல மாடு நல்ல வீரர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. ஒரு டைனிங் டேபிள் விழாக்கு சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். மாடு அருமையான மாடு. மாடு விட்டு பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் அருமையான காலை அருமையான அழகுடா சூப்பர் மாடுங்க. தமிழ் தம்பி எந்திரிக்கிட்டான். ஓடிடுறா ஓடிடுறா தங்க பிள்ளை. மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழாக்கட்டு சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். திண்டுக்கல் மாவட்டம் புதுமைப்பட்டி ஆர் கே தாரி. ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச விட்டுப்பார். சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பார். K.உடையாப்பட்டி ராஜா கிரேண்ட் சிறப்பு மாடு அமரன் புரிஞ்சுப்பார். அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் போயிட்டு போங்கடா தெரிச்சு விடுவாங்க. கீழே தரை பவர்த்தில் நாராயண மாடு அமரன் வெற்றி பெற்றது. ஒருத்தர் மட்டும் மச்சான் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை நல்ல ஒரு சூப்பரா அழகுடா அழகுடா அழகா முடிஞ்சு பிடிப்பார். முடிஞ்ச தொட்டுப்பார். விழா கமிட்டி சிறப்பாக பதிவு சொல்லுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிஞ்சா பிடிப்பார். தலைமை அதில் வந்து ஒரு தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிக்கப்படுற என்ன தெரிச்சு ஒரு புரிய முடிஞ்ச பிடிப்பார். போலீஸ் நவநீதர் தெரிய மாட்டேன் முடிஞ்ச பிடிப்பார். ஒரே ஒருத்தர் நல்ல காலை நல்ல ஒரு ஒரே ஒருத்தர். அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. சூப்பர் அழகுடா அழகுடா அருமையான காலைங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எக்ஸ்ட்ரா கரப்பா கரப்பா ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் ஓலையூர் மூப்பர் மலரார் படுப்பான். அழகுடா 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 ஆத்தாரியாத்து சூப்பர் மாடு. தங்க என்ன போற காடு ஆனால் மணியம் சேவியர் மாடு சுப்பாயுடைய உலகம் ஒரு சைக்கிள் தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆனால் மணியம் மன்னர் சேவியர் இந்த மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. சுப்பாயுடைய தொழிலதிபர் உலகம் ஒரு சைக்கிள். மாத்தூர் கருப்பை அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புரிஞ்சுப்பார். அழகுடா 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 அருமையான மாடு. ஆனால் மணியம் மன்னர் சேவியர் மாடு அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் நவநீதப்பட்ட நான் மணியம் சேவியர் மாடு ரெண்டு மாடுமே வெற்றி பெற்றது. ஆனால் மணியம் சேவியர் எனக்கு சேவியர் உலகம் ஒரு பெரிய அண்டாப்பா. அழகுடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் திரும்ப நகை அடகு கடை பதூஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இது நம்பவும்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
காவலர்கள் அடுத்த சுற்று வீரர்களை தயார் நிலைப்படுத்தவும்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கடைசி இரண்டு மாடு இந்த சுற்றுக்கு.
ஒன்றிய கடையை தாண்டா ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்ல காலை நல்ல வீரர் அழகு அழகா உங்களை சூப்பர் மாடுங்க ஆத்தாரியா மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று வெற்றி பெற்று மணியும் சேவை உலகம் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா புடி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட கழக பொருளாளர் தொழிலதிபர் மணியம் சேவை ஒரே ஒருத்தர் அதை யாரும் தொந்தரப்படாதீங்க. மாடு அவுட்டு மாதிரி மாடை கொஞ்சம் உடம்பு ஏத்துனா தேவையில்ல. மாடு விட்டுட்டு நீனே பெரிய அப்பிடிமா இருக்கு. விட்டுறா விட்டா நல்லா அப்படி புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். அன்னை வேப்பிரிச்சு அருள் வழங்கும் ஒரு மிக்சி. அன்னை வேப்பிரிச்சு அருள் வழங்கும் ஒரு மிக்சி. கோயில்
மாடு ரிட்டன்.
அழகுடா சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடுங்க. Super super super. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு. ஜிஎன்டி துறை வழங்கும் ஒரு குக்கர். ஜிஎன்டி துறை வழங்கும் ஒரு குக்கர். அதை பிடிக்க போல ஏய் ஏய் அழகு அழகா சூப்பர் மாடுங்க. பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மால் நகை அடகு கடை பதுஸ் மணி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மலையடி ஒருத்தர் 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 மட்டும் ஒட்டுறா ஒட்டுறா நல்லா அப்படி நல்ல காலை நல்ல வீரர் ஒட்டுறாங்க. பின்னமநாயக்கப்பட்டி நரசிம்ம குரூஸ் வழங்கும் ஒரு அண்டா உறுதிப்பாரு. ஒரு டைனிங் டேபிள் பா விழாக்கு சொல்ற டைனிங் டேபிள் மட்டும். நல்ல மாடு சூப்பர் மாடு. என்ன இது என்ன ஒரு புது டெக்னிக்கா இருக்கு. மல்லிகைப்பூ போட்டு கொண்டு வந்துடுறீங்க. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. இப்ப மல்லிகைப்பூ நல்லா மலிவா இருக்கும் உங்களுக்கு. அதுவும் மணப்பாறையில மல்லிகைப்பூ பஞ்சமே இருக்காது. அழகு அழகா அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒருத்தர் ஒருத்தர் அழகா பிடிப்பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் திரும்ப நகை அடகு கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுசனன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட கழக பொருளாளர் தொழிலதிபர் நவநீதி கொட்டப்பட்ட மணியின் தேர்வு வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் போட்டுப்பார். மணியம் ஆனந்த் செந்தில்குமார் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இலுப்பூர் கோயில் நாயப்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. புரிஞ்சுப்பாரு. வாடா வாடா வாடான்னு கூப்பிடுறது எல்லாத்தையும் வாங்க. புரிஞ்சுப்பாரு. ஒரே ஆள் ஐம்பது வீரர் எல்லாம் நிழலுக்கு வந்து நீ மாட்டை பிடிக்கியா போட்டு வாடா வாடா தங்க பிள்ளை கூப்பிடு. புரிஞ்சுப்பாரு. புரியா? ஒன்றிய கழக செயலாளர் உங்களோட மாவட்ட கவுன்சிலர் செல்லூராஜ் வழங்கும் ஒரு அண்டா கோவில் மாட்டுக்கு. ஆனால் செல்லூராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோவில் எலக்ட்ரிக்கல் ஜோசப் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாங்க. நல்லா அப்படி சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணி வீரர் நல்ல முயற்சி விட்டுறாங்க விட்டுறாங்க. உருப்படி மட்டும் கைத்தட்டி உற்சாகப்படுத்த மாடு வீரர் வெற்றி பெற்றார். அப்படி பிடிக்கணும். இந்த மாதிரி அதன் முன்னாடி வந்து வாடிவாசல் நடந்துகிட்டு இருக்கு. விட்டுறா விட்டுறா நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறா. அதுக்கு அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். கலிங்கப்பட்டி ஆ கலிங்கப்பட்டி அண்ணா பெருமாடு மாடு வெற்றி பெற்று கொம்பலம் பிடிக்கூடாது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு துறை தலைவரான பி ஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று ஒரே ஒருத்தர் மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி காலை பின்னாத காலை பின்னாத ஏறி போட்டு பிடிக்கிறீங்க. அருமையான மாடு உண்மையிலே நல்ல மாடு, நல்ல முயற்சி பண்ணுது. சீக்கிரம் பிடிக்க விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று மாட்டுக்கு இளைஞர் மாடு நான் ஆளுங்கால விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறாங்க. அருமையான வீரர், அருமையான காலை இதுக்கெல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுது. இப்படி பிடிக்கிற மாடை மாடை இப்படி பிடிக்கிற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. கேவலையா ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிச்சு. ஒன்றிய கழக செயலாளர் மணப்பாறை திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் ஆனால் செல்லூராஜ் வழங்கும் ஒரு அண்டா வீரர் விட்டார். ஏ கே சி குரூப் அருகில் மாடு, ஏ கே சி குரூப் மாடு பூமாறன். ஏ தம்பி பாத்துப்பா பாத்துப்பா அண்ணா பாத்து கொஞ்சம் எந்திரிங்க. புங்கனூர் ஒரே ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ணாதீங்க. அழகு நகரா. புங்கனூர் பட்டையர் வழங்கும் ஒரு அரிசி, அரிசி மட்டும் ஒண்ணு. புங்கனூர் பட்டையர் நந்தகுமார் வழங்கும் ஒரு அரிசி மட்டும் ஒண்ணு. விட்டுறாங்க. நல்ல காலை, நல்ல வீடு மச்சான் தொந்தரவு பண்ணாங்க தம்பி. நீ வாங்க தம்பிக்கிட்டு நீங்க என்ன வாங்க. அவர் மட்டும் பிடிக்கட்டும். இல்ல ஒரே ஒரு பிடி மட்டும் கைத்தறி உற்சாகப்படுத்துற மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். சூப்பர் மாடு, மாடு நல்ல மாடுங்க. ஜஸ்ட் மிஸ் வீரர் வெற்றி பெற்றார்.
மாதிரி கள்ளக்காம்பட்டி முருகன் நெல்லி அது மாதிரி எம் எம் ரோடு ஒரு சைக்கிள் விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள் சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தே பிரம்மாண்டமா இருக்குங்க. அழகுடா அழகுடா, அருமையான மாடு, பிரம்மாண்டமான மாடு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடுங்க. கள்ளக்காம்பட்டி மாடு. ஸ்ரீரங்கமன்னன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் மணியன் சேவையிட்ட பொறுத்த மாடு வெற்றி. அருமையான ஒரு சூப்பர் குப்பை பிடிக்கிறது. நல்ல காலை, நல்ல வீரர். மாடு சூப்பர் மாடுங்க. பயணிப்பட்டி தலைவர் பி சி கண்ணன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா விட்றா. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர். விட்றா விட்றா. ஒருபடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அடுத்து வர்ற நொறுக்கி எடுக்குதுப்பா. சூப்பர் மாடுங்க. அழகு நல்லா தூக்கி பிடிக்கிறது. அருமையான காலை, அருமையான வீரர். அன்னை பெற்ற சிறப்பா எக்ஸோர் விழிக்கும். அன்னை ஜூனியர் சிறப்பா எக்ஸோர் விழிக்கும். தாழ மேல தூக்கிக்க. நல்ல காலை, நல்ல வீரர். அப்படி பார்த்துட்டு டிப்பட்டு விட்டுட்டு மாடு முன்மேலே நல்ல காலை, வீரர் நல்ல வீரர். ஒரே படி மட்டும் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மாடு முன்மேலே சூப்பர் மாடுப்பா. மாடு முன்மேலே நல்ல மாடு. கொட்டு பிடிக்க விட்டுறது மாட்டு கையில் சிறப்பு இருக்கு வாங்கிக்க. ஏ டிஷர்ட் மாட்டு இருக்குப்பா, டிஷர்ட் மாட்டு இருக்குப்பா. ஏ டிஷர்ட் கலெக்டர் அஞ்சு படம் பரவாயில்ல விடுறா. ஏ வாங்க மாடு. சிவன் டிரான்ஸ்போர்ட் தங்கராஜ் உலகம் மாடு பெரிய மாடு. ஒரு டைனிங் டேபிள். சிவன் டிரான்ஸ்போர்ட் தங்கராஜ் உலகம் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. என்னண்ணே என்ன காரணம் எல்லாத்துக்குமே சௌகரியம் அதுதான். ஒருத்தர் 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 மட்டும் கடைசி வீட்டுக்கு கொண்டு போட மாட்டாங்க. எல்லாமே வாங்கிக்கிறோம் உங்களுக்கு. விட்றா விட்றா. நல்ல காலை கல்லற கல்லற பிடிச்சி விட்டு ஒரே இப்படி விட்டுறாங்க. நல்லா புது பொண்டாட்டி பிடிக்கிற பிடிச்சிருக்காங்க. மாடுபிடி வீரர் வீரர் விட்டு போயிட்டா இருப்பான். வீரர் இருக்கு வீரர் விற்கிற விலைவாசிக்கு செலவு பண்ண முடியாது. அழகு அழகா உண்மையிலே மாடு நல்ல மாடுங்க. நல்லா முயற்சி பண்ணுது. நல்ல காலை நல்ல வீரர். நான் குடம்பு கூட கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால மாடால கொஞ்சம் முடியல. கொண்டு பெருசா இருக்கு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். காலை குடிச்சு வச்சு பவுடர் அடிச்சாலும் இல்லையா, இன்னைக்கு ஜம்முன்னு பவுடர் வச்சிருக்கேன். வாடா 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 தங்க புத்தகம் தோசை பார்ப்பான். டீயுடைய பெட்டி அற்புதம் சோகை பாடு. நட்பின் சாம்ராஜ்யம் அற்புதம் சோகை பாடு. மாட்டல் ஓனர் முன்னாடி போனாரு. ஐயோ ஒருத்தர் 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 ஆச்சரியத்தை தில்மா நகை அரைக்கடையான பதிவு சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அரைக்கடையான பதிவு விட்றா விட்றா. நல்லா புரியும். நல்ல காலை நல்ல வீடு விட்டுறாங்க. நான் ஒரு படி மட்டும் திடீர்னு திருச்சியில காலை வெட்டுப்பட்டது.
எஸ் வி ஆனந்த் வருவா ஒரு டைனிங் டேபிள் முடிச்சு பாருங்க.
இந்த சுற்று முடிய கடைசி பத்து மாடுகள் மட்டுமே.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கடைசி பத்து மாடு தான். அழகு அழகு விட்டுற விட்டுற நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாது ஒரு முடி மட்டும் சூப்பர் மாடுங்க. ஆனா எஸ் வி ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கலிங்கப்பட்டி திருநெல்வேலி சுப்பாயுடைய மாடு பாட்ஷா. அழகு அழகு நல்ல காலை நல்ல வீரர் மாடு நல்ல முயற்சி பண்ணி வீரர் சூப்பர் வீரர் ஒற்று கூட நல்லா பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார்.
வாடிவாசல லாக்
உலகத்திலே தன்னுடைய மாடு அருமையான மாடு நடந்து போவீங்க. சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான காலை சூப்பர் காலை. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா வாழ பிடிக்காத வாழ பிடிக்காத வீரர் மட்டும் படிச்சு மாடு விட்டுறியா? வாழ வாழ எதுக்கு வாழ பிடிக்கிறா? எதுக்கு வாழ பிடிக்கிறா? அருமையான வீரர் அருமையான காலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஒரு டைனிங் டேபிள் தூக்க எப்படிப்பா? ஒருத்தர் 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 விட்டுறா விட்டுறா மாடு வெற்றி பெற்றது. இந்த பணத்தை உள்ள போட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். பதுஸ் மணி தில்மா கோல்டு பேங்கர் பதுஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு தரமான மாடு வெற்றி பெற்றிருந்தான்.
பா, அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க எல்லாம் ஜென்ஸ் எல்லாம் கீழே இறங்க சொல்லு. கீழே இறக்கி விடுங்கப்பா. ஏ தம்பி, எந்திரிச்சு சொல்லுங்க ஹோம் கார்டு. எந்திரிச்சு இறக்கி.
மாவட்டம் வளையங்குளம் குரு பிரசாத் மாடு. ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டுறான். சிவசக்தி எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஃபேன். ஆனா உருளா ஒருத்தர் பிடிச்ச உருளா அப்பா நல்லா பிடிக்கிறாங்க புடி உருளா டேய் ஏய் வழங்கும் ஒரு அண்டா கொஞ்சம் சவுண்டு.
வாடிவாசல லாக் பண்ணுங்க பிரதர்.
நல்ல மாடு நல்ல வீரர் விட்டுறாத. ஆஹா சூப்பர் மாடு உண்மையில அருமையான மாடு. டைனிங் டேபிள்
இந்த சுற்று வீரர்கள்.
ஒரு டைனிங் டேபிள் பிளாக் அப்படி சிறப்பா டைனிங். யார் பிடிக்க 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 ஐயா ஐயா நான் கூட மான் குட்டி தான் வந்துருச்சுன்னு பார்த்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு தான். மாடு வெட்டி போட்டு ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெட்டி போட்டு. சூர்யா எலக்ட்ரிக்கல் சிறப்பா ஒரு ஃபேனு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு தான். அப்படியே பிடிச்சி கயிறு போட்டு ஓட்டி போக போறாரு ஜம்முன்னு. அழகு அழகு சரவணன் மாடு. ஒருத்தர் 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 அழகு அழகா நல்ல காலை நல்ல வீரர் வீரரா காலர் மட்டும் ஒரே ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். படி சுரேஷ் மாடு பேட்டை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அழகு நல்லா தண்டவெல்லாம் எடுத்து கலட்டுதேப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு. ஐசிகே திருச்சி மாவட்ட தலைவர் சி கே எம் கனகராஜ் வழங்கும் உங்களோட சி கே எம் கனகராஜ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழக்கறிஞர் சரவணன்.